தமிழ் பொக்கிஷத்தில் பார்த்துட்டிங்களா போதைப்பொருள் சம்மந்தமான வீடியோ? 8 மணி நேரம் ஆச்சு வந்து. பாருங்கள், பார்த்தா தான் உங்களுக்கு புரியும் நிஜமான செய்தியை எவன் கொடுக்குறான் அப்படின்ட்டு. மதன் கௌரி ரெண்டு முடிச்சிட்டாப்ல. இவங்க மற்றவங்க என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா, இப்போ இந்த யூடியூப் ரூட்டர்ஸ் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, அந்த சாமியார் தர்மபுரம் ஆதீனத்தை பிடிச்சி தொங்கிட்டு இருக்காங்க. இன்னும் 2-3 திராவிடர் பெரியார் பேரை வச்சுட்டு இருக்கிற சேனல் ஃபுல்லாக மக்களை திசை திருப்புறக்காண்டி தர்மபுரம் ஆதீனம் அப்படின்ட்டு ஏதோ பேசிகிட்டு இருக்கானுங்க. மிச்சம் இருக்கிற தமிழா பாண்டியன், சாட்டை, அப்புறம் சவுக்கு, இந்த மாதிரி எல்லா நாய்ங்களும் அமீரை குறை சொல்லிகிட்டு இருக்காங்க. அமீருக்கு தெரியாமல் எப்படி இதெல்லாம் நடந்திருக்கும் அப்படின்றாங்க. அந்த அவங்க எல்லாரு கூடயும் டச்சில் இருந்திருக்காங்க. மற்ற யார் பேரும் மூச்சு விட மாட்டுறாங்க. அமீரை பிடிச்சே நோண்டுறாங்க. கஃபேலாம் அந்த கடையெல்லாம் காப்பி கடையெல்லாம் திறந்துருக்காங்க. அதில் பார்ட்னராலாம் இருந்திருக்காருன்னு கதை கதையாக விட்டுக்கிட்டு இருக்காங்க. அசிங்கம் பிடிச்சவங்க. என்ன நியூஸ் கரெக்டாக மக்களுக்கு கொடுக்கணுமோ அந்த இதெல்லாம் கிடையாது. ஏதோ சம்மந்தமே எல்லாம் பேசி நமக்கு எப்பயுமே இதான் நம்மளை ஒரு இதுக்கு பழக்கிட்டாங்க. யாரை பற்றியாவது சேத்த வாரி தூத்தணும், அதை நம்ம ஆமாம்ல ஆமாம்லன்னு வேடிக்கை பார்க்கணும். இப்படி நம்மளை பழக்கி வச்சுருக்கானுங்க. தமிழ் பொக்கிஷத்தில் அந்த ஜாஃபர், அதை அவனை பற்றி தெளிவாக போட்டிருக்காங்க. ஒரு கொடுமை என்னன்னா, அவன் கமுதிக்காரன். எங்கள் ஊர் கமுதிங்க. எனக்கு அந்த மூஞ்சியை பார்த்தா தெரில, யாருன்னே தெரில, வெக்கமாக இருக்குது. ஆஸ்திரேலியாவில் இதை கண்டுபிடிச்சி அங்கேருந்து இது சோர்ஸ் எங்கேருந்து வருதுன்னு பார்த்து அது இந்தியாவிலேருந்து தான் வருதுன்னு கண்டுபிடிச்சி இந்தியாவில் விசாரணை பண்ண ஒரு நடிகையை பிடிச்சி அந்த நடிகை ஜாஃபர் சாதிக்க கையை காட்டியிருக்காங்க. இப்படி இருக்கு நிலமை. அந்த ஒரு துப்பறிகிற வேலை பயங்கரமாக நடந்திருக்கு. சட்டுன்னெலாம் ஒன்றும் ஜாஃபர் சாதிக்க பிடிக்கல. பொறுமையாக அது என்ன வேவு பார்த்து கண்டுபிடிச்சிருக்காங்க. கண்டுபிடிச்சிட்டு அவங்க நோட்டீஸை ஒட்டவுமே அவன் ஓடி போயிட்டான் போல். அவங்க வீட்டு வாசலில் என்னத்தையோ ஒட்டியிருக்காங்க. அவன் தலைமறைவாக இருக்கான். இந்த என்ன வெளிநாட்டில் போய் வாழன்னு பார்ப்பாங்க. முஸ்லீமில் ஏதாவது ஒரு முஸ்லீம் நாட்டில் அடைக்கலம் கொடுப்பாங்க. கண்டிப்பாக அரபு நாட்டிலலாம் கொடுக்க மாட்டாங்க. ஊர் பேரை கெடுத்துட்டானே. அதனால் சரியாக செய்தி, உங்களுக்கு செய்தி வேணும், வாழ்க்கையில் ஏதாவது நல்ல புரோஜனமான விஷயம், தெளிவான விஷயம் தெரிஞ்சுக்கணுன்னா அந்த மாதிரி யூடியூபரை ஃபாலோ பண்ணுங்கள். அவங்கள உயரத்துக்கு கொண்டு போங்க. அவங்க நமக்காக கஷ்டப்பட்டு செய்திகளை சொல்கிறாங்களா, அவங்கள தலையில் வச்சு கொண்டாடணும். மதன் கௌரி மாதிரி, மதன் கௌரிட்ட ஒன்றும் நாலேஜே கிடையாதுங்க. ரொம்ப சாதாரண பையன். அவன் ஒரு பொண்ணு கூட பேட்டி கொடுத்துருச்சு. அந்த பொண்ணு புக்கை ரெஃபர் பண்ணும். அது இப்போ காணோம் ஒன்றும். அது யார் இதில் கலாட்டா கிட்ஸில் இதில் பேட்டி கொடுக்குது. ஒரு பிட்டாக போட்டிருந்தாங்க ஷார்ட்ஸில்.
ஒரு பிரபலமான யூடியூபர் அப்படின்னு போட்டு மதன் கௌரியை தான் போட்டிருக்காங்க கீழே மங்களா. அவர் கூட இந்த புக்கை வந்து நல்ல புக்குன்னு சொன்னார். மதன் கௌரிக்கு புக்கு படிக்கிற பழக்கம் கிடையாது. நான் புத்தகம் படிக்கிறவனோட மனநிலையே வேறு மாதிரி இருக்கும். நாங்கள் புத்தகம் படிக்கிறனால எங்களுக்கு புரியுதில்ல. அந்த பையன் ஒரு மக்கு, அவனுக்கு ஒன்றுமே தெரியல, ஒப்பிக்கிறான் அவ்வளோதான். அது இவ்வளோ நாள் பண்ணியிருக்கான். கூகுள் பார்த்து என்னத்த சொல்லிட்டு இருந்தேன். இப்போ நிறையா நியூஸ் கொடுக்க ஆளுக்கு வந்துட்டாங்க. அவன் வந்த நேரம் அந்த மாதிரி நியூஸுக்கு ஆள் இல்லை, அதனால் அவன் கொடுத்துட்டு இருந்தான். இப்போ நிறையா வந்துட்டாங்க. சும்மா எதுனாலும் மேம்பாக்கம் மேம்பாக்கம் நுனிப்புள்ளி மேயிற மாதிரியே சும்மா பேரளவில் பேசுகிறான். சின்ன பிள்ளைத்தனமாக அம்பானி வீட்டு கல்யாணம் 1000 கோடின்னு சொல்லி அதை ஒரு விஷயமா உட்காந்து பேசிகிட்டு இருக்கான். பெரிய யூடியூபருக்குரிய என்ன சொல்கிறது, நிறையா ரெவன்யூ பார்க்குற யூடியூபருக்குரிய எந்த தகுதியும் அந்த பையன்கிட்ட கிடையாது. அவன் பின்னாடி நீங்கள் லட்சக்கணக்கில் சுற்றிட்டு இருக்கீங்க. அப்போது உங்களுக்கு என்ன நாலேஜ் வளரும்? சரியான நபரை தேர்ந்தெடுத்து ஒரு 10 பேரை நீங்கள் ஃபாலோ பண்ணாலும் அந்த 10 பேரும் கெத்தான ஆளாக இருக்கணும். உண்மையை சொல்கிறவங்களா இருக்கணும், தெளிவான விஷயங்களை சொல்கிறவங்களா இருக்கணும், யார் சார்பும் இல்லாதவங்களா இருக்கணும். அந்த மாதிரி ஆட்களை நீங்கள் பின்பற்றினா தான் உங்களுக்கு நாலேஜ் வளரும். நீங்கள் பாட்டுக்கு யாரை பற்றியா புரணி பேசிடுவோங்க, சாட்டை சவுக்கு யூடியூப் ரூட்டஸு, அப்புறம் பாண்டியன், அப்புறம் அந்த பேர் என்ன அந்த நாய் பயில்வானு, இப்படின்னு தெரிஞ்சுங்கன்னு வச்சுங்க, நீங்கள் குப்பையாக தான் கிடக்கணும். மறுபடியும் சொல்கிறேன், முக்கியமாக அந்த போதைப்பொருள் கடத்தின ஜாஃபர் சாதிக்கு என்ன பண்ணிகிட்டு இருந்தான் அப்படின்ற செய்தியை விட்டுட்டு வெறுமனே அமீரை பற்றியே பேசிகிட்டு இருந்த எல்லா நாய்ங்களுக்கும் சொல்கிறேன், அமீர் மேலே எந்த தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு வந்துருச்சுன்னு வச்சுங்க, நீங்கள் மொட்டை போட்டுக்கிறீங்க. நல்லா அப்பன் ஆத்தலுக்கு பிறந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக மொட்டை போட்டுக்கிறீங்க, சரிங்களா? இவ்வளோ நாள் எவ்வளோ பொய் சொல்லி எவ்வளோ பணம் இந்த வாய் கொஞ்சம் காசாக தின்றுருக்கும், பொய் பொய்ன்னு பேசி சனங்க ஆன்னு பார்த்து அதுங்களுக்கு அறிவு இல்லை, உங்களுக்கு வந்து நிறையா அறிவு இருக்குது. இல்லாட்டி நீங்கள் எதுக்கு இப்படி இருக்க போகிறீங்க? ஒரு விபச்சாரி மாதிரி தான் நீங்கள்லாம். பொய்யான செய்திகளை பரப்புறது, இட்டுக்கட்டி பேசுகிறது. விபச்சாரிகளை வந்து கண்டிப்பாக எல்லோரும் வேடிக்கை பார்க்க தான் செய்வாங்க. மரியாதை மொட்டை போட்டுக்கோங்க, வெயிட் பண்ணுங்கள், எல்லா விஷயமும் முடியட்டும். போய் உங்களுக்கு எங்கே பிடிக்குதா, சலூன் பிடிச்சா சலூனில் போய் மொட்டை போடுங்க, குலதெய்வமாக குலதெய்வத்துக்கு போய் மொட்டை போடுங்க, இல்லை வேறு எங்கேயா போய் மொட்டை போட்டுக்கோங்கடா. எவனும் முடியோடு சுற்றாதீங்க. மாரிதாசுலேருந்து எவனுமே முடியோடு சுற்றாதீங்க, எல்லா பையலும் மொட்டை போட்டுக்கோங்க. அசிங்கம் முடிச்சவங்களா.